Mahanadhi சீரியல்ல நம்ம vijay காவேரிய நாளைக்கு வளைகாப்பு நடக்க போற ஹாலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு இங்க தான் நமக்கு நாளைக்கு வளைகாப்பு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி காமிக்கிறாப்ல. அப்படியே மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. இப்ப ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ்ல இருந்து சொன்னவங்க எல்லாருமே வந்து அந்த ஃபங்க்ஷனுக்காக வந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரியோட தங்கச்சியும் அக்காவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம விஜயை ரெடி பண்ணுறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம nivin தான். nivin குமரனை தேடி ஃபாரின் போனாப்ல, எப்போ வந்தாப்ல, அது என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல. மேபி இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அது தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ மேடையில் வந்து நம்ம காவேரியும் விஜயும் உட்காந்துக்கிட்டாங்க ஃபங்க்ஷன் நடத்துறதுக்காக, வளைகாப்பு ஃபங்க்ஷன் இல்லையா. இப்போ காவேரி வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர்ஸ் எல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க இல்லையா. ஸோ அவங்கள எல்லாருமே இப்போ ஒவ்வொருத்தவங்களா வர ஆரம்பிக்கிறாங்க. காவேரியே மேடையிலேருந்து இறங்கி போய் அவங்கள எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணுறாங்க. அன்பு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவுமே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. கடைசியாக நம்ம விஜயும் காவேரியும் மாலை மாற்றிக்கிறாங்க. மாலை மாற்றிக்கிட்டு கையெடுத்து கும்பிடுற மாதிரி இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.